நானே உன் கடவுளாகிய ஆண்டவர், உன் வலக்கையைப் பற்றி பிடித்து அஞ்சாதே, உனக்கு துணையாயிருப்பேன் என்று உன்னிடம் சொல்பவரும் நானே. யாக்கோபு என்னும் புழுவே, இஸ்ரயேல் என்னும் பொடிப்பூச்சியே, அஞ்சாதிரு, நான் உனக்கு துணையாயிருப்பேன் என்கிறார் ஆண்டவர். இஸ்ரயேலின் தூயவரே உன் மீட்பர். இதோ நான் உன்னை புதிய கூர்மையான போரடிக்கும் கருவியாக்குவேன். நீ மலைகளை போரடித்து நொறுக்குவாய், குன்றுகளை தவிடுபொடியாக்குவாய். அவற்றை தூற்றுவாய், காற்று அவற்றை வாரிக்கொண்டு போம், புயல் அவற்றை சிதறடிக்கும். ஆண்டவரில் நீ அகமகிழ்வாய், இஸ்ரயேலின் தூயவரில் மேன்மையடைவாய். ஏழைகளும் வறியோரும் நீரை தேடுகின்றனர், அது கிடைக்கவில்லை. அவர்கள் தாகத்தால் நாவறண்டு போகின்றனர். ஆண்டவராகிய நான் அவர்களுக்கு பதிலளிப்பேன். இஸ்ரயேலின் கடவுளாகிய நான் அவர்களை கைவிட மாட்டேன். பொட்டல் மேடுகளை பிளந்து ஆறுகள் தோன்ற செய்வேன், பள்ளத்தாக்குகளில் நீரூற்றுகள் புறப்படச் செய்வேன். பாலை நிலத்தை நீர் தடாகங்களாகவும் வறண்ட நிலத்தை நீர்ச்சுனைகளாகவும் மாற்றுவேன். பாலை நிலத்தில் கேதுரு மரங்களை வளரச் செய்வேன், சித்திம் மரம், மிருது செடி, ஒலிவ மரம் ஆகியன தோன்ற செய்வேன். பாழ்நிலத்தில் தேவதாரு மரங்களையும் புன்னை மரங்களையும் ஊசியிலை மரங்களையும் வைப்பேன். அப்போது ஆண்டவர் தம் ஆற்றலால் இதைச் செய்தார் என்றும் இஸ்ரயேலின் தூயவர் அதை படைத்தார் என்றும் மக்கள் கண்டு உணர்ந்து கொள்வர், ஒருங்கே சிந்தித்து புரிந்து கொள்வர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். ஆண்டவர் நம்மிடம் அன்புடன் பேசுகிறார். நானே உன் கடவுளாகிய ஆண்டவர், உன் வலக்கையைப் பற்றி பிடித்து அஞ்சாதே, உனக்கு துணையாயிருப்பேன் என்று உன்னிடம் சொல்பவரும் நானே. என்ன ஒரு அற்புதமான வாக்குறுதி! நம் பயங்கள், கவலைகள், பலவீனங்கள் மத்தியில் நம் கைப்பிடித்து அஞ்சாதே என்று சொல்லும் ஒரு கடவுள் நமக்கு இருக்கிறார். நாம் தனிமையில் இல்லை. நாம் நம்மை ஒரு புழுவாகவோ பொடிப்பூச்சியாகவோ உணரலாம். ஆனால் ஆண்டவர் நம்மை ஒரு புதிய கூர்மையான போரடிக்கும் கருவியாக மாற்றுவார் என்கிறார். நம் பலவீனங்களை அவர் அறிந்திருக்கிறாரானாலும் நம்மை அற்புதமான காரியங்களை செய்ய அவர் பயன்படுத்த முடியும். நம் வாழ்க்கையின் மலைகள் மற்றும் குன்றுகள் போன்ற சவால்களை அவர் மூலம் நாம் நொறுக்க முடியும். ஏழைகளும் வறியோரும் நீரை தேடுவது போல் நாமும் சில சமயங்களில் நம் தேவைகளுக்காக ஏங்குகிறோம். ஆனால் ஆண்டவர் பதிலளிப்பார், கைவிட மாட்டார். நம் வறண்ட நிலத்தை நீர்ச்சுனைகளாக மாற்றுவார். அவர் நம் ஒவ்வொரு தேவைக்கும் பதிலளிக்கும் ஜீவ ஊற்று. இந்த நம்பிக்கையோடு நம் கவலைகளை அவரிடம் ஒப்படைத்து, ஆண்டவரே, நான் அஞ்சமாட்டேன், ஏனெனில் நீர் என் துணையாய் இருக்கிறீர். உம் வல்லமை என் பலவீனத்தில் வெளிப்படட்டும் என்று சொல்லுவோம். ஆமென்.